ஒன்று பசு. இன்னைக்கு நம்ம பதிவுல பசுவின் உடம்பில் எந்தெந்த தெய்வங்கள் குடியிருக்கிறார்கள் என்பதன் விளக்கத்தை பற்றி தான் பார்க்க போறோம். பசுவை வணங்கினால் பெரும் புண்ணியம் வந்து சேரும் என்று முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். இன்றும் பல கிராமங்களில் பசுவுக்கு உணவு அளிப்பது, பழங்கள் கொடுப்பது, கோமாதா பூஜை செய்வது என்று பசுவை தெய்வமாக கருதி வணங்கி வருகின்றார்கள். பசுவின் உடலில் ஒவ்வொரு பகுதியிலும் தெய்வங்களும் புனிதத்திற்குரியவர்களும் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் பெற்ற தாய்க்கு ஈடாக கருதப்படும் ஒரே விலங்கு பசு மட்டுமே. பசுவின் எந்தெந்த பாகத்தில் எந்தெந்த கடவுள்கள் வீற்றிருக்கிறார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். பசுவின் தலையில் சிவபெருமானும், நெற்றியில் சிவசக்தியும், வலது கொம்பில் கங்கையும், இடது கொம்பில் யமுனையும், கொம்புகளின் நுனியில் காவிரி, கோதாவரி முதலிய புண்ணிய நதிகளும், கொம்பின் அடியில் பிரம்மன், திருமால் போன்ற தெய்வங்களும்.